Maths aptitude and reasoning two thousand twenty four வரைக்கும் நம்ம எடுத்துப்போமே. மேக்ஸ் அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான், அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. ஆனால் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடு திறனறிவு பதினஞ்சு கொஸ்டின், ரீசனிங் காரணவியல் பத்து கொஸ்டின் அப்படிங்கிறது நியூ சிலபஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு நம்பர்ஸ் வந்து கொடுத்து பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும், அதாவது நியூ சிலபஸ் மாறினதுக்கப்புறம் நம்ம நடந்த எக்ஸாம்ஸ் மட்டும் நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு சில டாபிக் மட்டும் ரிப்பீட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ், அதாவது ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலர் டாப்பிக்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிரிக்கும் போது உங்களுக்கு திறனறிவில் அதிகமாக கேட்ட கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலம் மற்றும் வேலை, இது வந்து ஃபஸ்ட்டு ரேங்க்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பரப்பு மற்றும் கொள்ளளவு, ஏரியா அண்டு வால்யூம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். அடுத்தது ஹெச்சிஎஃப் எல்சிஎம், தனி வட்டி கூட்டு வட்டி, அதுக்கு அடுத்தது வந்து சுருக்குதல். இப்படி தான் வந்து இந்த ஆர்டரில் தான் உங்களுக்கு அதிகமான கொஷின்ஸ் ரேங்க் ஒன்லேருந்து ரேங்க் டூ நான் மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, இந்த ரேங்கிங்கில் தான் ஆவரேஜ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அதிகமான கொஷின்ஸ் வந்து இந்த ஆர்டரில் தான் வந்து வந்திருக்கு. அப்புறம் நம்ம ரீசனிங் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் வந்து கொடுத்துருக்குறாங்க எல்லா டாப்பிக்குமே. இப்போ எங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, மேக்ஸ்னாலே எனக்கு பயம். ரெண்டு சப்ஜெக்ட் நமக்கு பயமாகவே வச்சு நம்ம ஸ்கூல் படிக்கிறதுலேருந்தே நமக்கு பயம் காட்டியே வச்சுருப்பாங்க ரெண்டு சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஒன்று வந்து சயின்ஸு, இன்னொன்று வந்து மேக்ஸு. சயின்ஸு நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் எடுக்கும் போது லிமிட்டடான கொஸ்டின்ஸ் நிறைய பேர் அந்த சைடு வந்து போகிறது கூட கிடையாது. ஆனால் மேக்ஸ் அப்படி விட முடியாதுல்ல. என்ன தான் வந்து நம்ம பயங்காட்டி வச்சுருந்தாலும் மேக்ஸுங்கிறது எவ்வளவு ஓவராலாக டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸு. எந்த ஒரு நம்ம டாபிக் படித்தாலும் எந்த சப்ஜெக்ட் படித்தாலும் பர்டிகுலராக ஒரு டாப்பிக்லேருந்து அவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம படிச்சுட்டு போது தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம படிச்சுட்டு போகிறோம். ஸோ அதை வந்து அதே தான் வரும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக கட்டாயம் மார்க் இருக்குது. டைம் அண்ட் ஒர்க்கு தெரியுமா, கட்டாயம் மார்க் இருக்குது. ஹெச்சிஎஃப் எல்சிஎம்மா கட்டாயம் மார்க் இருக்குதுன்னு சொல்லிட்டு கட்டாயமாக இதை நான் படிச்சுட்டு போனால் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் போகிறது என்னென்னா இந்த மேக்ஸ் சப்ஜெக்ட்டு. அப்போ சயின்ஸ் ஒரு இது பயம்தான், இருந்தாலும் மேக்ஸ் அப்படிங்கிறது பயத்தினால நம்ம விடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு கம்ப்ளீட் ஒரு மேக்ஸ் ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னே வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்கமிங் எக்ஸாமுக்கு யாருக்கெல்லாம் மேக்ஸை பற்றி ஒரு பயம் இருக்கோ, மேக்ஸை பற்றி ஒரு புரிதல் வேணுமோ, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னெல்லாம் தவறுகள் வந்து நடந்துகிட்ருக்குது, அது எப்படி ஓவர் கம் பண்ணலாம், பிகினர்ஸாக இருந்தால் எப்படி வந்து ஸ்டார்ட் அப் பண்ணலாம், இல்லை ஏற்கனவே நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கு அடுத்த என்ன டாப்பிக்கு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு டைப்பாக வந்து இருப்பாங்க. ஸோ பிகினர்ஸ் இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னொருத்தவங்க ஒரு சிலர் வந்து ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருக்குமே மேக்ஸ் அப்படின்னாலே எடுத்தோனையும் போய் ஒரு டஃப்பான டாப்பிக்கை தொடுறது. இப்போ இந்த இதுதான் டாபிக்னு வச்சுக்கோங்க, இது இல்லாமையும் வந்து கொஸ்டின்ஸ் வந்து உள்ளே வருது, கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன், காலம் மற்றும் வேலை, மென் அண்ட் ஒர்க், இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு தான் இந்த ஆர்டர். ஸோ இது வந்து ரேங்கிங் ஒன்று, பரப்பு மற்றும் கொள்ளளவு, இது ரேங்கிங் டூ, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்ட் ப்ரப்போர்ஷன், இது வந்து ரேங்கிங் த்ரீன்னு சொன்னது என்னென்னா, எனக்கு மேக்ஸ் வந்து பிகினர் தான், இல்லை நான் படிச்சுட்ருக்கேன், ஆனால் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், எந்த டாப்பிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியலன்னு ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அவங்க இந்த ரேங்கிங் படி ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் அண்ட் ஒர்க் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ அதில் வந்து ஒரு நாலஞ்சு மெத்தட் இருக்குன்னா அந்த மெத்தடு கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துடணும். ஓகேங்களா? பிகினராக இருக்கிறவங்க, மேக்ஸ் டஃப்பாக இருக்கிறவங்க எடுத்தோனையும் ஷார்ட்கட்டுன்னு போகாதீங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பே வந்து அதுதான். எடுத்தோனையும் வந்துட்டு ஒரு வீடியோ நம்ம வந்து பார்க்குறோம் ஷார்ட்கட்டு, ஓகேவா, ஓகே ஷார்ட்கட். ஆனால் பிகினராக இருக்கிறவங்க, மேக்ஸை பற்றி பயமாக இருக்கிறவங்க எடுத்தோடனே ஷார்ட்கட் போய் பார்த்துட்டா அந்த ஷார்ட்கட்டை கொஞ்சம் கிரிட்டிக்கலாக எக்ஸாமில் ட்விஸ்ட் பண்ணி எக்ஸாமில் கேட்டுட்டாங்கன்னா ஆன்சர் வராது. இதுவே நீங்கள் மேனுவலாக ஒர்க் அவுட் பண்ணி பழகி இருந்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட் நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? சரி, அப்படியே க்ரியேட் பண்ண தெரியல தெரியலனா கூட வெவ்வேறு வீடியோஸ் ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது, நல்ல நல்ல மேக்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சேனல்லையும் நம்ம மேக்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஷார்ட்கட்டை ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்போ ஸ்டார்டிங் எப்படி பண்ணணும், சைக்கிள் ஓட்ட பழகிறோம், முதல்ல குரங்கு பெடல் போடுவாங்க. இப்போல்லாம் வந்து ஒரு ட்ரை சைக்கிள் மாதிரி ரெண்டு வீல் வச்சே வந்துடுது. ஆனால் ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் வந்து நல்லா தெரியும், ஒரு பெரிய சைக்கிள் தான் அப்பாவோட சைக்கிள் இருக்கும், அதில் குரங்கு பெடல் போட்டு பழகி தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேறு சைக்கிள் ஏறி உட்காந்து பழகுவாங்க. அந்த மாதிரி குரங்கு பெடல் போடுறத நினச்சிக்கோங்களேன், பேசிக்லேருந்து மேனுவலாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஒரு டாபிக் வந்து கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சம் எடுத்திருக்கீங்க, டைம் அண்ட் ஒர்க்கே எடுத்துக்குவோம், டைம் அண்ட் ஒர்க்கில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆன்சர் வரல. ஆன்சர் வர வரைக்கும் உட்காந்து டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு கொஸ்டின் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கும் போது ஒரு இருபது நிமிஷம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கிறவங்களுக்கு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ஒதுக்குறீங்கன்னா, அந்த ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் ஒதுக்குறீங்கன்னா அதுக்குள்ளே ஆன்சர் வரலன்னா டக்குன்னு அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுங்க, இல்லை அடுத்த டாப்பிக்கு போயிடுங்க. பெரிய அளவில் தப்பு பண்ணுறது என்ன, ஒரு டாபிக் எடுக்கிறது, ஒரு கொஷின் எடுக்கிறது, ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்பீங்க, ஆன்சர் வந்து வரல அப்படின்னா அது ரிலேட்டடாக வந்து நிறைய தேடி பார்ப்பீங்க, எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா டைம் போயிடும். படிக்கணும்னு உட்காந்து ஒதுக்குற டைம் வந்து போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேறு வேலை இருக்கும், வேறு கமிட்மெண்ட் இருக்கும், அதுக்கு போயிடுறது. மறுநாள் என்ன பண்ணுவோம், இந்த விட்டு போச்சுல சம்ம அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம்னு அதையே மறுபடியும் தேடுறது. அப்போ ரெண்டு நாள் போச்சா, ரெண்டு நாள் நீங்கள் படிக்கிறதுக்காக ஒதுக்குன்னு, அதாவது மேக்ஸுக்குன்னு ஒதுக்கியிருப்பீங்கல்ல, அந்த டைமிங் போயிடுச்சா அப்புறம் லேட்டராக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து தான் ட நம்மளது டைவர்ட் ஆகுமே மைண்டு. ஓகேங்களா? நிறைய ஸ்க்ரோல் பண்ணுறோம், நிறையா பார்க்குறோம். சரி இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம், இந்த சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே டிஸ்ட்ராக்ஷன் டிஸ்ட்ராக்ஷன் ஆகி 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 கடைசியில் அந்த மேக்ஸ் அப்படிங்கிறது மலை மாலி ஒரு பர்டனாகவே சேர்ந்தே இருக்கும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் பிகினராக வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கே எடுத்துக்கோங்க. இல்லை டைம் அண்ட் ஒர்க்கு எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். பாட்மாஸ் கான்செப்ட்டு சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இதுதான் சிலபஸில் நேரடியாக கொடுத்துருக்குறாங்களா, இந்த டாப்பிக்லேருந்து போங்க. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை பேஸ் பண்ணி நீங்கள் புது டாப்பிக்கை உள்ளே கொண்டு வந்துக்கலாம். முக்கியமாக ரீசனிங். ரீசனிங் இது வரைக்கும் கேட்ட ரீசனிங் வேறு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பேங்கிங் ரீசனிங் வந்து உள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஈஸி. ரீசனிங்கிறது வந்து ஃபார்முலா மனப்பாடம் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? அடுத்தது ஷார்ட்கட் அப்படிங்கிறது நிறைய மெத்தடில் ஷார்ட்கட் தேடி பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. ரீசனிங் அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை இந்த டாபிக் புதிர்களா, பசில்ஸா, இல்லை பகடையா, டைஸா, அது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், ரீசனிங் முடிஞ்சுது. அப்போ பத்து கொஸ்டின் ரீசனிங்க்கு உங்கள் கையில் இருக்குது. பேலன்ஸ் வந்து பதினஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, மேக்ஸை பற்றி பயமாக இருக்கிறவங்களும் சரி. இப்போது டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் என்னால் இப்போது எக்ஸாம் வர வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் தாராளமாக ஒதுக்க முடியும். எக்ஸாம் வந்து ஒரு ஆனுவல் பிளானர் வந்துருச்சு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா டைம் சர்க்கிள் அப்படிங்கிறது குறைஞ்சிரும். அப்போது இப்போ லாங் டேர்ம் இருக்குது, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் இருக்குது, இல்லை வந்து டைம் எது வரைக்கும் இருக்குன்னே நமக்கு தெரியல, அந்தளவுக்கு நமக்கு டைம் இருக்குது, ஒரு எயிட் மந்த்ஸ் டைம் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்ன பண்ணலாம், ஏன்னா ஹிஸ்ட்ரி படிச்சிருவீங்க, ஐஎன்எம் படிச்சிருவீங்க, பாலிட்டி படிச்சிருவீங்க, ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அது வந்து ரிப்பீட் ரிவிஷன் வந்து பண்ணால் போதும். ஜாகிரஃபி படிச்சிருவீங்க, இல்லை ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, அதை ரிப்பீட்டாக பார்த்தா போதும். மேக்ஸ் இது வரைக்கும் நான் தொடலை அப்படின்னா இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் போவீங்க. மேக்ஸ் மேலே இருக்கக்கூடிய பயம், மேக்ஸ்னால எனக்கு மார்க் போச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த டாபிக் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த டாப்பிக்கில் ஈஸியான டாப்பிக்கே சூஸ் பண்ணுங்கள். ஸோ அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சில பேருக்கு எந்த டாபிக் சூஸ் பண்ணணும்னு தெரியாது. அதனால தான் நான் வந்து ஒரு ரேங்கிங் கொடுத்தேன். ஸோ டைம் அண்ட் ஒர்க் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த பரப்பு கொள்ளளவு, இதெல்லாம் ஃபார்முலாஸு. இந்த பரப்பு கொள்ளளவு, ஏரியா அண்ட் வால்யூம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபார்முலாஸ். ஃபார்முலாஸாக நம்ம மக்கப் பண்ண தேவையில்லை, ஃபார்முலாஸே வந்து நம்ம டிரைவ் பண்ணலாம். ஸோ அது தெரியல அப்படின்னாலும் விட்டுருங்க. ஸோ இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஃபுல்லாக ஃபார்முலாஸாக இருக்குது அப்படின்னா ஸோ இந்த இதுக்கு போயிடுங்க. தனி வட்டி, கூட்டு வட்டி. கூட்டு வட்டியை விட தனி வட்டி ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்ப்போம். ஏரியா அண்ட் வால்யூம்லாம் எத்தனை மாடல் இருக்குது, அதுக்கான ஃபார்முலாஸ் எவ்வளோ இருக்குது, எல்லா ஃபார்முலாஸுமே நான் வந்து டீச் பண்ணி நான் வந்து கொடுத்துருவேன். அதில் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எடுக்கிற டாபிக் ஈஸியாக எடுங்க. ஸோ ஈஸியாக ஒன்று டாபிக் எதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஆரம்பிங்க, இல்லைனா சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து வந்து ஆரம்பிங்க. சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து ஆரம்பிக்க சொல்லிட்டேன். அதனால் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்க்கும்போது நிறைய டிவிஷனில் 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 டிவிஷன் சொல்லிட்டு நிறையா பெரிய சம்மாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எடுத்து குழப்பிக்காதீங்க. சிம்பிளாக இருக்கக்கூடிய அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் இது மாதிரி இருக்கக்கூடிய சம்மாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒரு சின்ன சம் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, அதுக்கு ஆன்சர் வந்துருச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா மனசு. அந்த மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். சின்ன சின்ன சம்மா, சின்ன சின்ன குட்டி குட்டி சம்மா எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஆன்சரை கொண்டு வாங்க. முதல்ல ஆன்சரை வந்து நம்ம பார்த்துட்டோம், ஏன்னா ரிசல்ட்டு பார்க்குறோம். கண்ணு முன்னாடி ஒரு சம் இருக்குது, அதை நம்ம டிரைவ் பண்ணுறோம். டிரைவ் பண்ணி கண்ணு முன்னாடி ஆன்சர் வந்துடுச்சு அப்படின்னா அப்போ ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள் மனசுக்கு. அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. அப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் டஃப்பான சம்ம, இன்னும் கொஞ்சம் டஃப்பான சம்முன்னு அப்படி எடுத்துகிட்டு போக முடியும். பேசிக் ஸ்கூல் புக்ஸு, ஓகேங்களா? ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸு, ஸ்கூல் புக்ஸில் அழகாக கொடுத்துருப்பான் எக்ஸாம்பிள் சம்ஸு. அதுக்கு முன்னாடி ஒரு தேரி மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் சம்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தேரி மாதிரி இருக்கும். அந்த தியரியில் என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னென்ன மாடல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பான். அதெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்கன்னா மேக்ஸே எனக்கு சுத்தமாக தெரியாதவங்க கூட என்ன பண்ணலாம், மேக்ஸில் ஃபுல் மார்க் வாங்கலாம். அட்லீஸ்ட் வந்து ஒன் ஹவர் ஸ்டார்டிங்கில் வந்து ஒன் ஹவர் வந்து ஒதுக்குங்க. ஒதுக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சம் வந்து ஆன்சர் வரலையா, அடுத்த சம்முக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடுத்த டாபிக் வந்து எடுங்க. ஏதாவது ஒரு சம்முக்கு ஒரு ஆன்சர் வந்துருச்சா அந்த டாபிக் உங்களுக்கான டாபிக், ஓகேங்களா? அந்த டாப்பிக்கை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அடுத்த டாபிக் போய்க்கலாம், ஓகேங்களா? எந்த டாப்பிக்கு ஆன்சர் உங்களால் கொண்டு வர முடியுதோ அந்த டாபிக் உங்களுக்கான டாபிக், அதில் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த டாபிக் வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எதுவுமே நமக்கு தெரியல, எனக்கு வராது, எனக்கு வராது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு புரியாது, எனக்கு இது மட்டும் தான் கஷ்டமாக இருக்குன்னு ஒதுக்கி வச்சுட்டே இருக்கிற வரைக்கும் அது ஒதுங்கி தான் நிற்கும். ஜஸ்ட்டு அது என்னங்கிறத வந்து எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு சின்ன ரிசல்ட்டு, ரிசல்ட்னு என்ன ஆன்சர், ஆன்சர் வந்துருச்சுனாலே என்ன பண்ணிட முடியும், அடுத்தடுத்த டாப்பிக்கு நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். மேனுவலாக ஒர்க் அவுட் பண்ணுங்கள், ஃபார்முலாஸை பாருங்கள். ஃபார்முலாஸை மட்டுமே படிச்சுட்டு அதை சம்ஸில் அப்ளை பண்ணலைனாலும் தோல்வி தான். இப்போ ஏரியா அண்ட் வால்யூம் எடுத்தால் நிறையா ஃபார்முலாஸ் இருக்குது. அந்த ஃபார்முலாஸை மட்டும் படிச்சுட்டு பிரயோஜனம் கிடையாது. அந்த ஃபார்முலாவுக்கு ஒவ்வொரு ஃபார்முலாவுக்கும் ஒவ்வொரு சம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கணும். ஆயிரம் கொஸ்டின், ரெண்டாயிரம் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுறது இங்கே முக்கியம் கிடையாது. எத்தனை மாடல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஒரு பத்து மாடல்னா ஒரு பதினஞ்சு மாடல் அதிகபட்சம் இருக்கும். அந்த மாடல்ஸை கவர் பண்ணிட்டாலே இந்த மாடலை தொட்டு தான் நம்பர்ஸை மட்டும் மாற்றி தான் அடுத்தடுத்த கொஷின்ஸ் வந்து வரும், ஓகேங்களா? ஸோ அதனால் மேக்ஸ் பற்றின பயத்தை விடுங்க. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டே பண்ண முடியல அப்படின்னாலும் ஸோ நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம்னு தள்ளி போடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறீங்களா, வீடியோ முடித்தோனையுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் நான் ஒரு டாபிக் எடுத்து பார்த்தேன், எனக்கு ஒரு அமைதியான மனநிலையில் பார்த்தேன், நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு வந்து சால்வ் பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு அப்படின்னா திரும்ப நம்ம வீடியோவுக்கு வந்து ஒரு கமெண்ட் போடுங்க, நான் சொன்ன ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதனால் இதுதான் மெத்தடு. இந்த மெத்தடில் எடுத்துகிட்டு போங்க. எந்த பிகினராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மேக்ஸுக்குன்னு. ஓகேங்களா? ஒரு சம்மு அதிகபட்சம் இருபது நிமிஷம் எடுத்துக்கோங்க ஸ்டார்டிங்கில். ஏன்னா ஒவ்வொரு கொஷினும் வந்து ஐம்பத்தி ரெண்டு செகண்ட்ஸ்க்கு மேலே எடுத்துக்கூடாது எக்ஸாமில். ஓகேங்களா? அதுக்கும் தமிழ் மற்ற மற்ற சப்ஜெக்ட்டுக்கெலாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் முடித்தா மட்டும்தான் மேக்ஸ் வரும்போது அதில் மிச்சமான அந்த டைமை மேக்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் ஹாலில் நான் சொல்கிறேன். டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இங்கேயே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு சம்முக்கு வந்து டைம் டைமர் ஆன் பண்ணிக்கோங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். எவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு சாலிடாக ஒரு சம்முக்கு எடுத்துக்கிறீங்கன்னு பாருங்கள். அடுத்தது நீங்கள் அதே சம்மை வந்து ஒரு வேறு அதே மாடலில் இன்னொரு சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சம்முக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கு அப்படின்னா அடுத்த சம்முக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் குறையும். ஓகேங்களா? அப்போ அந்த மாடலும் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போது இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எடுத்தோம் ரிசல்ட் ஆன்சர் வரல அப்படின்னா அடுத்ததுக்கு மாறிக்கோங்க, அடுத்த சம்முக்கு வந்து போயிடுங்க. ஈஸியான டாப்பிக்காக வந்து சூஸ் பண்ணுங்கள். எனக்கு சா டாப்பிக்கே சூஸ் பண்ணல தெரிலனாலும் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஆர்டரில் டாப்பிக்கை சூஸ் பண்ணி பண்ணுங்கள். நம்மளும் அடுத்தடுத்தது வந்து ஸ்கூல் புக்ஸை மு முக்கியமாக பாருங்கள். ஸ்கூல் புக்ஸை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் போனால் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி வேணாலும் கேட்கட்டும், நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க, ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அது எந்த கொஷினாக இருந்தாலும் ஒரு கொஷினை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை படித்தாலே நமக்கு முன்னாடியே கண்ணுக்கு முன்னாடியே ஆன்சர் வர ஆரம்பிச்சிரும். ப்ராக்டிஸ் பண்ண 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 அதுக்கு அடுத்தது ஷார்ட்கட் போயிட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு யாருக்கெல்லாம் மேக்ஸ் வந்து பயமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ரிலேட்டிவ்ஸில் யாராவது ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க, மேக்ஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். So thank you.